வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உலகத்தில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற fried rice. இந்த fried rice வந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இதால் வர பிரச்சனைகள் என்ன என்னன்னு சொல்லி நாங்கள் யோசிச்சதே இல்லை. கடுமையான பாதிப்புகள் இதனால் ஏற்படுகிறது. என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பது தொடர்பாக நாங்கள் இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த fried rice, இது வந்து நார்ச்சத்துக்கள் மிகவும் குறைந்த ஒரு உணவாகும். அது மட்டும் இல்லாமல் சமைத்த முட்டைகள் மற்றும் நெய் போன்றன அதிகமாக இதில் பயன்படுத்தப்படுவதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டு மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடியது இந்த fried rice. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் அதிகமாக வந்து மீன் சோஸ் மற்றும் சோயா சோஸ் போன்ற சோஸ் வகைகள் வந்து பயன்படுத்தப்படும். அதோட உப்பு வந்து பயன்படுத்தப்படும். இந்த உப்பு, மீன் சோஸ், சோயா சோஸ் எல்லாம் வந்து அதிகமாக சோடியம் கூடிய பொருட்கள். இந்த சோடியம் கூடிய உணவுப் பொருட்களால் வந்து எங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கும், இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த fried rice வந்து செய்கிறதுக்கு பதப்படுத்தப்பட்ட சாதம், இறைச்சி வகைகள், அதுபோல் மரக்கறி வகைகள் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இது எங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை தருதுன்னு சொன்னால், உடம்பில் கெட்ட கொழுப்பு, எல்டிஎல் என்று சொல்லப்படுகின்ற கெட்ட கொழுப்பு உருவாகுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதனால் வந்து இதய நோய் வருவதற்கான, சுவாச கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுவதற்கான வழிமுறைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஃப்ரைட் ரைஸால் வர இவ்வளவு தீங்குகளுக்கும் நாங்கள் என்ன செய்கிறோம், அதிகமான விலைகளை கொடுத்து ஃப்ரைட் ரைஸை வாங்கி இந்த நோய்களை நாங்கள் எமதாக்கி கொள்ளுகின்றோம். எனவே அன்பானவர்களே, fried rice வந்து ஆசைக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது. இதுதான் டெய்லி இது லஞ்ச் டைமில் நாங்கள் fried rice தான் சாப்பிடுவோம், நைட்டில் சாப்பிடுவோம், fried rice இல்லை எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்றதால ஏற்படுற நோய்கள் வந்து மிக மிக மோசமானதாக இருக்கிறது. சாதாரணமாக செரிமான பிரச்சனையால் தொடங்கி மலச்சிக்கல் ஏற்படுறதுல இருந்து அதிகப்படியாக உடல் எடை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால், எண்ணெய் வகைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் உடல் எடையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் சமாளிக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யலாம், ஃப்ரைட் ரைஸை வந்து அளவாக உண்டு கொள்ளுதல் மிகவும் முக்கியமானது. அளவுக்கு அதிகமாக நாங்கள் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்றது அல்லது டெய்லி ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்றது வந்து மிகவும் ஆபத்தான விஷயம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா சொன்னால், உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இந்த fried rice வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதிலும் இப்பொழுது இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த fried rice வந்து ஆண்கள் பெண்கள் எல்லோருமே வந்து கியூவில் நின்று ஹோட்டல்ஸில் வாங்கக்கூடியதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து எவ்வளவு ஆபத்தான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸை வாங்கி கொடுக்குறோம். சமைப்பதற்கான நேரமின்மை அல்லது இன்று சமைக்காமல் கடையில் சாப்பிடலாம் என்றதான ஒரு கருத்தில் வந்து நாங்கள் fried rice வந்து அதிகமாக வாங்கி கொடுக்குறோம். இதனால் பிள்ளைகளுக்கு நாங்கள் பாரிய நோய்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை.
எனவே அன்பான சொந்தங்களை, இன்று நாங்கள் ஃப்ரைட் ரைஸினுடைய கெடுதல், அது எங்களுக்கு ஏற்படுத்துகின்ற பாரிய நோய்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அவசர அவசரமாக இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நாங்கள் விழித்திருக்க வேண்டிய காலம். fried rice என்பது நாங்கள் டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோமே தவிர எந்த விதமான ஊட்டச்சத்துக்களும் அதில் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் தொடர்ந்து உங்களுக்கான ஆதரவை வழங்குங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.